யூடியூப் நேயர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஆய்வு ஜாதகங்கள் கண்டினியூவாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இளைநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு நன்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகையால் அனைவரும் வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஆண் ஜாதகர். பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது அன்று இரவு பன்னெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு அஸ்வனி ரெண்டாம் பாதத்தில் மேஷ லக்னத்தில் மேஷ ராசியில் ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது நாற்பத்தி ஐந்தாவது வயது நடப்பில் இருக்கிறது. செவ்வாய் திசை புதன் புத்தி நடப்பில் இருக்கிறது. இந்த ஜாதகம் நம்ம படிக்கின்ற, நம்மிடம் ஜோதிடம் படிக்கின்ற ஸ்டூடெண்ட் அவர்கள் வந்து என்னிடம் இந்த தேதி டைம் எல்லாம் கொடுத்து இந்த ஜாதகத்தை கணித்து இந்த கேள்வியை கேட்டார்கள். அதாவது இந்த ஜாதகர் வருகின்ற எம்பி எலெக்ஷனில் நின்னா ஜெயிக்க முடியுமா சார் அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட் கேட்டிருக்காரு. அவர்களுக்கும் இந்த பதிவு. இப்போ இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். அதாவது அரசியல் அப்படின்னா முழுமையாக எனக்கு தெரியாது. எம்பி சீட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் முழுமையாக எனக்கு தெரியாது. நம்ம ஜோதிட ரீதியாக பார்ப்போம். எலெக்ஷன் அன்னைக்கு ஓட்டு போட சொன்னால் ஓட்டு போட்டு வந்துடும், அவ்வளோதான் அவ்வளோதான் தெரியும். இப்போ எம்பி அப்படின்னா ஒரு லீடர், ஒரு லீடரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான சம்பவம் தான் எலெக்ஷன் இல்லைங்களா? அப்போ இந்த ஏழாம் பாவம் என்பதுதான் பொதுமக்கள். ஏழாம் பாவம் தான் பொதுமக்கள். அப்போ இந்த பொதுமக்களை வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டாம். பொதுமக்களை வெல்லக்கூடிய ஆற்றல் இருந்தால் மட்டுமே ஜாதகர் எலெக்ஷனில் நின்று ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த பொதுமக்களை வெல்லக்கூடிய ஆற்றல் எந்த பாவத்தில் இருக்கிறது அப்படின்னா ஆறாம் பாவத்தில் இருக்கிறது. ஆறாம் பாவத்தில் இருக்கிறது இல்லைங்களா? அப்ப எலெக்ஷனில் நிற்கும் போது நல்லா பேசணும், மக்களுக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படிலாம் பேசணும். பேச்சு ஆற்றல் மிக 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 ஒரு முக்கியம். அதே போல் வெறும் பேச்சால் மட்டும் மக்களை கவர் பண்ண முடியாது, பணமும் வேண்டும் இல்லைங்களா? பணமும் இருந்தால்தான் அங்கே நம்மளால் வெல்ல முடியும். அப்போ ரெண்டாம் இடம் பேச்சு பணம், ஆறாம் இடம் பொதுமக்களை வெல்லக்கூடிய திறன், பத்தாம் இடம் என்பது பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம். இந்த வகையிலே இந்த பாவங்களிலே இருக்கிறது. ஆனால் இப்ப தற்போது நடக்கின்ற திசாபுத்தியை பார்ப்போம். அதாவது செவ்வாய் திசை புதன் புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. செவ்வாய் எங்க இருக்கார் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் இருந்தார். பாவக ரீதியாக செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து திசை நடத்துறாரு இல்லைங்களா? புதன் எங்க இருக்கின்றார்? அவரும் பாவக ரீதியாக ஐந்தாம் இடத்துல இருந்து புத்திய நடத்துறார் இல்லைங்களா? மூன்றாம் இடத்திலிருந்து பாவக ரீதியாக செவ்வாய் திசை நடத்துறார். புதன் வந்து பாவ ரீதியாக ஐந்தாம் இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறார். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இவரு இந்த தருணத்திலே அரசியலில் நின்று எம்பி ஆக்க முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லணும்? உறுதியான பதில் சொல்லணும். செவ்வாய் திசை புதன் புத்தியிலே ஜெயிக்க முடியாது, அரசியலில் நின்னா ஜெயிக்க முடியாது இல்லைங்களா? ஏன்னா இது எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், முதலமைச்சர் ஆகட்டும், யாரை வேணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட ஜோதிடர்கிட்ட கேட்கும்போது தெல்ல தெளிவாக பதில் சொல்லணும். ஏன்னா லட்சக்கணக்கில் சில பேர் கோடிக்கணக்கில் கூட செலவு பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த இழப்பை தவிர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அதனால தான் தெளிவாக பதில் சொல்லணும். புதன் ஐந்தாம் இடத்திலிருந்து புத்தி நடத்துகிறாரு, செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து திசை நடத்தும் போது ஜெயிக்க முடியாது. ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து புதன் புத்தி நடத்தும் போது ஆறாம் இடம் செயல்படுவது கடினம். ஏன்னா அவரே ஆறுக்குடியவனே பாவ ரீதியாக ஐந்தாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அப்ப அங்க எலெக்ஷன்ல நின்று ஜெயிப்பது என்பது மிக மிக கடினமாகிவிடும் இல்லைங்களா? ரெண்டாம் பாவம் எப்படி செயல்படும்? இந்த தருணத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவே செயல்படும். ஏன்னா பேச்சு வந்து மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். எலெக்ஷன்ல நிற்கும் போது அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு அப்படி இப்படி கண்டினியூவாக பேசணும். மக்களுக்கு என்னென்ன செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி பேசணும். அல்லது அந்த உறுப்பினர்கள் ஒன்றாக கூட்டி அவங்களுக்கு மீட்டிங் மாதிரி நடத்தணும். அப்போ பேச்சாற்றல் ரொம்ப முக்கியம் இல்லையா? அங்கே பேச்சு தற்போது இதுக்கு சாதகமான வார்த்தைகள் பேச முடியுமான்னா பேச முடியாது இல்லைங்களா? அப்போ பத்தாம் பாவத்தில் வந்து அந்தஸ்து, கௌரவம், பட்டம், புகழ் இதெல்லாம் இருக்கு இல்லையா? பத்தாம் பாவம் எவ்வகையில் செயல்படுகிறது? பத்துக்கு அஞ்சு, லக்னத்துக்கு அஞ்சு, பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமாக வரும் இல்லைங்களா? அப்புறம் அப்படி பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், அரசியல நின்று எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. இதெல்லாம் கிடைக்காது இல்லைங்களா? அதனால இந்த ஜாதகம் மட்டுமல்ல, எந்த ஜாதகம் கொடுத்தாலும் ஜோதிடராகிய நாம் தெல்ல தெளிவாக நடக்கும் நடக்காது என்ற மாதிரி பிரித்து அழகாக அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல வேண்டும். அப்போனா தான் அவங்களுக்கு நம்ம சொல்கின்ற விஷயத்தை அவங்க வாழ்க்கையிலே கடைபிடித்து நடக்க முடியும் இல்லைங்களா? சரி, இப்போ செவ்வாய் திசை புதன் புத்தியில் ஜெயிக்க முடியாது. பிறகு அடுத்து வரக்கூடிய கேது புத்தியிலாவது ஜெயிக்க முடியுமா அப்படின்னா இந்த செவ்வாய் விட மாட்டார். கேது கேதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முடியாது. ஏன்னா கேது வந்து பன்னெண்டாம் இடத்திலிருந்து பாவ ரீதியாக இருந்து புத்தி நடத்தும் போதும் வர முடியாது இல்லையா? இந்த மாதிரி அப்போ அதுக்குள்ளே அந்த எலெக்ஷன் டைமே முடிஞ்சிடும். அது குறிப்பிட்ட வருஷத்திலே வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதத்தில் வைக்கும்போது அந்த டைமே முடிஞ்சிடும் இல்லைங்களா? இதே போல் இது வந்து திசாபுத்திக்கு சொன்ன பலன். இப்போ சொன்னது திசாபுத்தியை வைத்து இவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா என்பதை பார்த்து சொன்னது. இதே விதி கொடுப்பனைன்னு சொல்கிறோம். ராசி கட்டம் தான் விதி இல்லையா? அதில் அரசியல் ரீதியாக மக்கள் ரீதியாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் பன்னெண்டு பாவத்துக்கும் விளக்கம் இருக்கிறது. நாம் இதனுள் சென்றால் வீடியோ நீளமாக ஆகிவிடும் இல்லையா? இப்போ நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதனால் பத்து நிமிஷம் மிஞ்சி போனால் பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே யாரும் பார்க்கறதில்ல. ஏன்னா அவங்கவுங்க வேலை செய்கிறாங்க இல்லையா? வேலை பொருளாதாரத்துக்கு பின்பற்றணும் இல்லையா? அவங்களுக்கும் ஃபேமிலி எல்லாமே இருக்குது. அதனால் மினிமம் பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம். மீண்டும் அனைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.